அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய இயக்கங்கள் பற்றிய தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கலை வாழ்க்கைக்காகவே. ஓவியம், சிற்பம், நாடகம் போன்ற எந்த ஒரு கலையும் மனிதனின் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதாகவே இருக்க வேண்டும். அப்படி பார்த்தோமானால் மனித வாழ்க்கைக்கு பயன்படாத ஒன்றை கலை என்று குறிப்பிடக்கூடாது. இலக்கியமும் ஒரு கலையே ஆகும். எனவே அதுவும் மனிதனுக்கு பயன்பட வேண்டும் அல்லது அறிவு புகட்ட வேண்டும். தமிழில் உள்ள இலக்கியம் என்ற சொல்லை பிரித்தால் இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம். இலக்கு என்பது குறிக்கோள், இயம் என்பது இயம்புவது, அதாவது சொல்வது என பிரித்து பொருள் உணர்த்துகிறது. எனவே மனித வாழ்க்கையின் குறிக்கோளை எடுத்து கூறுவதே இலக்கியமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூல் பயனே என்று பவணந்தி முனிவரும் கூறுகிறார். இலக்கியம் இன்புறுத்தவும் வேண்டும், அறிவுறுத்தவும் வேண்டும், நல்ல கருத்துக்களை நாளும் சொல்ல வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டது இவ்வியக்கமாகும். இலக்கியங்கள் பற்றிய இயக்கம். எனவே பொழுதுபோக்கு இலக்கியம் என்று ஒரு இலக்கியம் இருக்கவே முடியாது. இவ்வாறு வாழ்க்கைக்காகவே என்று கூறும் அறிஞர்கள் உள்ளனர். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.